நம்ம ஆனந்திக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா பதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆனந்தியோட உடல் நிலைமையில இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க மயக்கம் போட்டு விழுந்த உடனே எல்லாருமே அதிர்ச்சியோட வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தியை போய் தூக்க ஆரம்பிச்சாங்க. அதே சமயம் இப்போ அன்பு இருந்துட்டு ஆனந்தி என்னாச்சு ஆனந்தி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கதற ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்திக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனசுக்கு நல்லாவே தெரியுது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மனசை ஒத்துழைக்கிற அளவுக்கு அவங்களோட உடம்பு ஒத்துழைக்குதா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா ஜுரம் மட்டுமே இருந்திருந்தா பிரச்சனை கிடையாது, இல்ல கை வந்து பார்த்தீங்கன்னா வலி மட்டுமே இருந்திருந்தா பிரச்சனை கிடையாது. எல்லாமா சேர்ந்து இருக்கிறதுனால தான் இவ்வளவு பெரிய பிரச்சனையும். ஆனாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்திக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்க எந்திரிச்ச உடனே நான் என்ன ஆனாலும் சரி இந்த ஒரு போட்டியில கலந்துக்கிட்டு நான் ஜெயிச்சே தான் தீருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம இப்போ எல்லாரோட முகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா கரிய பூச போறாங்க. ஒரு பக்கம் அன்பு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அன்பு இருந்துட்டு இவ்வளவு நேரம் மோட்டிவ் பண்ணிட்டு இருந்தாரு இல்லையா, கடைசியில நீ வந்து சரி வேணான்னா விட்டுரு, அதாவது உன்னால முடியல அப்படின்னா இந்த போட்டியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா விலகிக்கோ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்பும் சொல்றாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகேஷ் சாரும் வந்து சொல்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நிலைமையில இன்னும் மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆச்சு அப்படின்னா அவங்க உயிருக்கே ஆபத்தாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேணான்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. இல்லை சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில கலந்துக்கிறேன், இந்த போட்டியில வின் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, என்ன நடந்தாலும் சரி, அதாவது நான் தோத்தா கூட பிரச்சனை கிடையாது, நான் இந்த போட்டியில கலந்துக்கிட்டு முழுசா முடிய வரையும் இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மறுபடியும் பயங்கர வைராகியத்தோட வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு மிஷின்ல உட்கார ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்த உடனே எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. என்னடா இது, இவளுக்கு இவ்வளோ அடியை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துமே கூட இவ திரும்பி திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனாலும் இவங்க எல்லாருமே என்ன நினைச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆனந்த் இருந்துட்டு கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த அவங்களால செய்யவே முடியாது, அவ்வளவுதான், இதோட முடிஞ்சது, என்னதான் மறுபடியும் வந்து உட்கார்ந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்றது வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனா கடைசியில ஆனந்தி வின் பண்ணி காட்டுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.